அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான பெண் வசிய மை செய்கிற முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெண் இந்த பெண் வசிய மையை வந்து யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, கணவன் மனைவிமார்கள் வந்து இந்த பெண் வசிய மையை வந்து பயன்படுத்தலாம். காதலன் காதலிகள் வந்து இந்த பெண் வசிய மையை வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த பெண் வசிய மையை பார்த்திங்கன்னா இது எதற்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அதாவது நம்ம மேலே அளவு கடந்த பாசமும் அன்பும் அந்த ஆசையும் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆதி காலங்களில் இந்த பெண் வசிய மையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த பெண் வசிய மைய கணவனோ இப்போ கணவன் மார்கள் வந்து இப்போ தன்னுடைய மனைவி வந்து என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து தவறான பழக்க வழக்கத்தில் ஈடுபட்டு போய்கிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து எனக்கு வசம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பெண் வசிய மையம் என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா, நீங்கள் டெய்லி ஆண் என்ன செய்யணும் அப்படின்னா, டெய்லி குளிச்சுட்டு இந்த மையை வந்து நீங்கள் நெத்தியில் ஒரு திலகமாக இட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இந்த மை வச்சுக்கிட்டு உங்கள் மனைவி முன்னாடி போய் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா, உங் நீங்கள் தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்பட்டு உங்கள் மேலே ஒரு ஆசை உருவாகி உங்கள்கிட்ட ஒற்றுமையாக இருப்பாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான மை. இந்த மையை பார்த்தீங்கன்னா இது வந்து வசியமை, பெண் வசியமைன்னு சொல்லுவாங்க சுவடிகளில். சரிங்களா? மோக மோகன மைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பலவிதமான பேர்கள் வந்து சுவடிகளில் சூட்டப்பட்டிருக்கு. சரிங்களா? இது இந்த மையை வச்சுட்டு போனோம்னா அந்த ஒரு மோகன சக்தியை வந்து நம்மளுக்கு உண்டு பண்ணும். சரிங்களா? இந்த மையை நம்ம வெளியே வச்சுட்டு போனோம்னா எல்லா பெண்களுமே என்ன செய்வாங்கன்னா நம்மளை வந்து ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு ஆசை வர ஆரம்பிக்கும். அதனால தான் இது ஒரு பெண் வசியமைன்னு சொல்லுவாங்க, மோகனமை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ காதலன் காதலிகள் வந்து ஏதாவது ஒரு பெண்ணை நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா, அந்த பெண்ணை நீங்கள் நினச்சிக்கிட்டு இந்த மையை நெத்தியில் திலகமாக வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா, வச்சுக்கிட்டு அந்த பெண் முன்னாடி போய் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு உங்களை பிடிச்சி போயிடும். உங்கள் மேலே ஒரு ஆசை உருவாகும், உங்களோட இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணுங்கிற ஒரு ஆசை வந்து உருவாகும். சரிங்களா? இதுதான் பெண் வசியமை. சரிங்களா? இந்த மையை நீங்கள் வெளியே இட்டுட்டு போனால், வெளியே வச்சுக்கிட்டு போகும்போதே எல்லா பெண்களுமே உங்களை வந்து ஒரு பா உங்கள் மேலே ஒரு உங்கள்கிட்ட வந்து பழகணும், உங்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை என்ன செய்யும்னா அந்த மை வச்சிருக்கிற அந்த கணத்துக்கு தூண்டும். சரிங்களா? இதுதான் வந்து பெண் வசிய மை. சரிங்களா? யாரும் வந்து தவறாக வந்து எடுத்து பயன்படுத்த வேணாம். இந்த மாதிரி சில பேர்கள் வந்து இது தேவையில்லை அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி பெண் விஷயம் மைகள்லாம் இருக்குது, சித்தர்கள் வந்து ஏற்கனவே சுவடிகளில் கையாண்டு வச்சுட்டு போயிருக்காங்க, சரிங்களா? இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அதை போல் தவறான விஷயத்துக்கு யாரும் வந்து எடுத்து பயன்படுத்திட வேணாம், சரிங்களா? அடுத்தவங்க மனைவியோ அடுத்தவங்க சம்மந்தப்படா இல்லாத நபர்கள் மேலே இந்த பிரயோகத்தை பண்ணிட வேணாம், சரிங்களா? ஏன்னா கண் முன்னாடியே நம்மளுடைய வம்சம் வந்து அழிஞ்சு போயிடும், சரிங்களா? அதற்காக தான் சொல்லுவாங்க, இந்த பெண் சாபம்ங்கிறது வந்து பொல்லாதது, சரிங்களா? உண்மையிலேயே கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னா கணவன்மார்கள் இந்த மையை வந்து பயன்படுத்தலாம். உங்களுடைய மனைவி வந்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்கணும், என்னுடைய மனைவி வந்து என்னோட மட் என்னோட மட்டும்தான் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மையை வந்து கணவன்மார்கள் வந்து பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ஏதாவது ஒரு காதலன் காதலிகள் வந்து பெண்ணை நீங்கள் விரும்புகிறீங்க, அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மையை நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மையை உங்களுடைய நெற்றியில் மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி போய் நின்று நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்களுக்கு எல்லையற்ற அன்பு உங்கள் மேலே உருவாக ஆரம்பிக்கும். அது கூடவே காதலுங்கிற ஒரு அன்பும் உருவாக ஆரம்பிக்கும், சரிங்களா? இதுதான் இந்த மையோடைய தன்மை, சரிங்களா? யாரும் தவறாக இந்த மையை வந்து எடுத்து பயன்படுத்திட வேணாம், சரிங்களா? சரி, இந்த மையை வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது, தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த மையை வந்து அரைக்கிறதுக்கு தேவையான மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தொட்டால் சினுங்கி மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? எல்லா நீர்நிலைகள்லையுமே இருக்கும் அந்த மூலிகையும், தலைச்சுருளி வேர் மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த தலைச்சுருளி வேர் மூலிகையும் ஒரு கொடி வகை மாதிரி அப்படியே இருக்கும், சரிங்களா? அந்த தலைச்சுருளி சுருளி வேர் மூலிகையும், வெள்ளை கண்டங்கத்திரி வேர், சரிங்களா? வெள்ளை கலரில் அந்த கண்டங்கத்திரின்னு சொல்லி அந்த முள்ளு முள்ளாக இருக்கும், அதுலேயே வெள்ளை கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும், சரிங்களா? கண்டங்கத்திரி வேர், சரிங்களா? அடுத்து புல்லாமணக்கு வேர், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொழுஞ்சி வேர். இந்த மூலிகைகளை பூராமே என்ன செய்றீங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன செஞ்சுருங்கன்னா சுக்கிர ஓரையில் போய் இந்த மூலிகையை ஆணி வேர் அறாமல் என்ன செஞ்சுக்குங்கன்னா காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து ஆணி வேர் அறாமல் என்ன செஞ்சுக்குங்கன்னா அந்த மூலிகையை பிடுங்கி எடுத்துக்குங்க, சரிங்களா? அந்த மூலிகை பிடுங்கி எடுத்துட்டு ஒரு புது மண் ச மண் சட்டியில் அந்த மூலிகைகளுடைய வேரை மட்டும் கையால் முறித்து அந்த புது மண் சட்டியில் போட்டு என்ன செய்யுங்கன்னா புடம் போடுங்க. புடம் போடுறதுனா தெரியும், அந்த பானைக்குள்ளே வேறு எல்லாத்தையும் போட்டுட்டு அது மேலே ஒரு மண் தட்டை வச்சு மூடி அது மேலே என்ன செஞ்சுருங்கன்னா அந்த களிமண் இருக்கு, மண் இருக்குது பாருங்கள், அதை வச்சு பூசி மூடிடணும். மூடிட்டு அடுப்பில் வச்சு என்ன செஞ்சுருங்கன்னா எரிக்க ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பானைக்குள் உள்ள மூலிகை வேர்கள்லாம் கறி பக்குவத்தில் வரக்கூடிய நிலைகளில் எரிச்சுக்கிறணும். எரித்து அந்த மூலிகைகளுடைய வேறு கறி ஆன வேர்களெல்லாம் எடுத்து கல்வத்தில் போட்டு நல்லா நைஸாக என்ன செஞ்சுன்னா இடித்து கட்டி முட்டியும் இல்லாமல் இடித்து நல்லா இடித்து என்ன செஞ்சுக்கிறணும்னா இதோட இடித்து நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டே இருக்கும்போது நல்லா பவுட்ரு மாதிரி வரும். இந்த பவுட்ரு மாதிரி வரக்கூடிய ஸ்டேஜில் என்ன செய்யணும்னா ஓரழிஞ்சல் விதை, சரிங்களா, ஓரழிஞ்சல் விதையோடைய தைல குளித்தைலம் இறக்கி அந்த தைலத்தை விட்டு தான் இந்த மைய அரைக்கணும். சரிங்களா? ஓரழிஞ்சல் விதை இருக்கும், சரிங்களா, அந்த விதையை வாங்கி குளித்தைலம் இறக்கணும். சரிங்களா? குளித்தைலம் இறக்கி அந்த குளித்தைலத்தை விட்டு தான் நம்ம என்ன செய்யணும்னா இந்த மையோட சேர்த்து அரைக்கணும். இந்த மையோட சேர்த்து அரைக்கணும். நல்லா ஒரு மணி நேரம் நல்லா அந்த ஓரஞ்சலுடைய தைலம் விட்டு நல்லா அரைச்சிங்க அப்படின்னா நல்லா மை பக்குவத்தில் திரண்டு வரும். இதோட அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, இந்த விஸ் இந்த அஞ்சு வஸ்து பொருட்களையுமே என்ன செஞ்சீங்கன்னா சேர்த்து இந்த மையோட ஒன்றா அரைக்கணும். சரிங்களா? நல்லா ஒன்றா மிக்ஸ், எல்லா மையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அரைச்சிட்டு அந்த மைய எல்லாத்தையுமே ஒரு செப்பு டப்பால வலிச்சு சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை, அதாவது என்னென்னா ஓம் கிரீம் சர்வ மோகினி வாவா சர்வ வசங்கிரி வாவா வசிய வசியமே நம அப்படின்னு சொல்கிற மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த மைய உங்கள் பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு அந்த மையை சுற்றி ஒரு மல்லிகைப்பூ போட்டு அந்த அந்த மைக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு நெய் அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டுட்டு நான் அந்த மைக்கு ஒரு தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அந்த மைக்கு பூஜை போட்டுட்டு ஒரு கற்பூரம் பொருதி அந்த மைக்கு கற்பூர ஆராத்தி காட்டிட்டு நான் சொல்ல ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு ஊர் அந்த மைக்கு உயிர் உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மையானது உயிர் பெற்றும். சரிங்களா? இந்த மையானது உயிர் பெற்ற பிறகு இந்த மையை நீங்கள் யார் எடுத்து வச்சு, அதாவது இது ஆண்கள் மட்டும்தான் இந்த மையை பயன்படுத்த முடியும், பெண்கள் வந்து பயன்படுத்த முடியாது. சரிங்களா? பெண்கள் பயன்படுத்துறதுக்கு ஆண் வசிய மை இருக்குது, இது முழுக்க முழுக்க பெண் வசிய மை. சரிங்களா? இந்த மையை ஆண்கள் நெற்றியில் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா சகல பெண்களுமே உங்கள் மேலே வந்து மோகம் கொள்வாங்க, உங்கள் மேலே ஒரு ஆசை உண்டாகும், உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு உண்டாகும், உங்கள்கிட்ட பேசணும், உங்கள்கிட்ட பழகணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஈர்ப்பு சக்தியை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இதுதான் இந்த பெண் வசிய மை செய்யக்கூடிய முறை. சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு தவறான நோக்கத்திற்கு யாரும் பயன்படுத்திட வேண்டாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.